இங்க இனியா தன்னுடைய அம்மா கிட்ட என்னதான் எடுத்து சொன்னாலும் அதெல்லாம் பாக்கியாவுக்கு புரியுதோ இல்லையோ, ஆனா இங்க இனியா செஞ்சது தப்புன்ற மாதிரி பேசதான் செய்யறாங்க. இனியா கிட்ட யாரும் வீட்டுல பேசாம இருக்கிறது இனியாவுக்கு கஷ்டத்தை தான் கொடுக்குது. தான் செஞ்ச தப்பால தான் குடும்ப கஷ்டப்படுறதை நினைச்சு வருத்தப்பட செய்யறாங்க. அதை விட முக்கியமா எங்க செல்வி ஆண்டியும் அங்க ஆகாஷும் கஷ்டப்படுறது அவங்களுக்கு இன்னும் வருத்தமா தான் இருக்கு. இது போக வீட்டுல இங்க பாக்கியா அடுத்த வேலைக்கு என்ன பண்றது, ரெஸ்டாரண்ட் போறதா என்னன்னு தெரியாம ரொம்ப தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துலதான் வீட்டுக்கு வாசல்ல வந்து ராதிகா நிக்கிறத கவனிக்கிறாங்க. திடீர்னு வந்து ராதிகாவை பார்த்து, எப்போ வந்தீங்க, சொல்லவே இல்லை, ஒரு ஃபோன் கூட பண்ணாம வந்திருக்கீங்கன்னு சொல்ல, என்ன பாக்கியா நான் வரக்கூடாதா என்ன, திடீர்னு வேலை வந்தது அதனால தான் வந்துட்டேன். நான் தான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, ரெண்டு கம்பெனியில சிஇஓவா ஒர்க் பண்றேன்னு. ஆல்ரெடி இங்கே இருந்துகிட்டு தான் பெங்களூர்ல இருக்க அந்த கம்பெனியை கவனிச்சிட்டு இருந்தேன். இப்போ பெங்களூர்ல இருக்கிறதுனால இந்த கம்பெனியை அடிக்கடி வந்து பார்க்க வேண்டிய ஒரு நிலைமை தான் எனக்கு, அதனால தான் அப்படின்னு சொல்ல, மயூ அம்மாலாம் எப்படி இருக்காங்க, மயுவை கூட்டிட்டு வரலன்னு சொல்லி கேட்க, மயுவுக்கு இப்போ ஸ்கூல் ஸ்டடீஸ் எல்லாம் முடிஞ்சிச்சுல்ல, அவளுக்கு லீவ் தானே, அதனால தான் அவளை நான் அங்கே அம்மா கூடயே விட்டுட்டு வந்துட்டேன். இங்கே ரெண்டு நாள் இருந்து ஸ்டே பண்ணி பிறகு இந்த விஷயத்தெல்லாம் முடிச்சுட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன்னு சொல்றாங்க. அப்படியா, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு என்ன பிரச்சனை, தாராளமா நீங்க இங்க தங்கலான்னு சொல்ல, சேச்சே அதுக்கு இல்லை பாக்கியா, நான் இந்த வீட்டுல தங்குறதுக்காக வரல, நான் திடீர்னு வந்தது உங்களுக்கு பிரச்சனை இல்லையேன்னு சொல்லி கேட்குறாங்க. சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆமா நீங்க எதுக்கு வெளியில தங்கணும், இங்கேயே தங்கிக்கலாமேன்னு சொல்ல, இல்லை பாக்கியா அது சரியா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க எங்க ராதிகாவும். இல்லைங்க அப்படின்னு எங்க பாக்கியா சொல்ல வரும்போது, இல்லை பாக்கியா உங்களை நான் பார்த்துட்டு போகணும்னு தான் வந்தேன், மற்றபடி நான் இருந்த பழைய வீட்லயே ரெண்டு நாள் ஸ்டே பண்ணிக்கிறதுக்கு அந்த வீட்டு ஓனர்கிட்ட பேசிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு பாக்கியாவும், ஓ அப்படிங்களா, சரி வாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கேட்குறாங்க ராதிகா, ஏன் பாக்கியா அவங்க முகமே சரியில்லை, என்னாச்சு, வீட்டுல எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆஹ் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்துல தான் இங்க ஈஸ்வரி உள்ள வராங்க. ஈஸ்வரி வர்றவங்க ராதிகாவை பார்த்ததும், இந்த பாக்கியா தான் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பான், அதனால தான் இவளும் உடனே கிளம்பி வந்திருப்பான், ரெண்டு பேரும் இணை பிரியாத தோழிகள் இல்லையா, அதனாலதான் அப்படின்னு நினைச்சிட்டு எங்க ராதிகாவை பார்த்துட்டு இருக்க ராதிகா, அம்மா அத்தை எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வரேன். என்ன இவ உனக்கு உடனே ஃபோன் பண்ணி இங்க நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லி இங்க வர சொல்லிட்டாளா அப்படின்னு சொல்ல, என்னதுன்னு இங்க தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க ராதிகா. போதும் பாக்கியா, நீ இந்த மாதிரி வீட்டில் நடக்கிற விஷயத்தையெல்லாம் ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலைன்னா உனக்கு தூக்கமே வராதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவ வந்ததுனால தான் வீட்டில் அடுத்தடுத்த பிரச்சனை, இவளை பார்த்து தான் இங்கே நம்ம இனியாவும் கெட்டு போய் கிடக்க. இப்போ இனியா தப்பு பண்றான்னா அதுக்கு காரணம் நீயோ நானோ இல்லை கோபியோ கிடையாது, இவளால தான் அப்படின்னு சொல்ல, என்ன பேசுறாங்க, எதுக்காக இப்போ என்னைய காரணம் சொல்லி வீட்டுக்கு வந்த கையோட என்னைய திட்டிட்டு இருக்காங்க, பாக்கியா என்னதான் பிரச்சனை போயிட்டு இருக்கு சொல்லுங்க பாக்கியா அப்படின்னு கேக்குறாங்க. பாக்கியா எதுவுமே பேசாம இருக்க, அப்ப செழியன் கோபத்துல, இனியா ஒரு பையனை லவ் பண்றா, அது யாரை தெரியுமா, எங்க செல்வியோடைய பையன் ஆகாஷ லவ் பண்ணிட்டு இருக்கான், அந்த விஷயம் தெரிஞ்சுதானே வந்திருக்கீங்க, தெரிஞ்சு வீட்டுல இருக்க எங்க எல்லாரையும் பார்த்து சமாதானம் பேசலான்னு வந்தீங்களா, இல்ல இந்த நேரத்துல நம்ம இவங்க கிட்ட இருந்து குளிர்காயலான்னு வந்தீங்களான்னு எனக்கு சத்தியமா தெரியலைங்க. ஆனா இங்க நீங்க எதுக்கு வந்தாலும் சரி உங்களை பார்த்துதான் இனியாவும் கெட்டு போயிட்டாலும்னு எங்களுக்கு தோணுதுன்னு எங்க செழியன்னு சொல்றாங்க.
செழியன் பேசுறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லைன்னு எங்க பாக்கியாவுக்கு தோணுது. செழியா, உன்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அந்த பையனை அடிச்சதே தப்புன்னு உன்கிட்ட சொல்றேன். இப்போ என்னடானா வீட்டுக்கு யதார்த்தமா வந்தவங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இப்ப எல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்காங்கன்னு நீங்களாவே ஒரு கற்பனையை புகுத்திக்கிட்டா அதுக்கு இவங்க என்ன பண்ண முடியும், இல்ல நான் தான் என்ன பண்ண முடியும்னு சொல்ல. இங்க பாரு பாக்கியா, உன்னோட நாடகத்தெல்லாம் நம்ப நாங்க தயாரா இல்ல. ஏற்கனவே நீ இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சு அமைதியா இருந்ததெல்லாம் போதும். ஏற்கனவே செழியன் விஷயத்திலையும் எங்க அமிதா விஷயத்திலையும் நீ ரொம்ப அமைதியா இருந்ததெல்லாம் போதும். எல்லாம் தெரிஞ்சுட்டு அமைதியா இருந்தல்ல, இப்போயும் இதே மாதிரி தான் இருந்திருப்பேன்னு சொல்ல. போதும் அத்தை, இதுக்கப்புறம் இதை பத்தி நீங்க பேசாதீங்க அப்படின்னு சொல்ல. என்னதான் பாக்கியா ஆச்சு, என்னதான் பிரச்சனை நடக்குது அப்படின்னு இங்க தெளிவா கேக்குறாங்க. ராதிகாவும் அம்மா செல்வி எங்கன்னு சொல்லி கேட்க, அவ எதுக்கு இனிமே இந்த வீட்டுல வேலை பார்க்கணும், அவளை வீட்டை விட்டு நாங்கள் வெளியே அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க எங்க ஈஸ்வரியும். இதை கேட்டு அப்பதான் எங்க கோபியே வெளியே வராங்க. இங்க வந்து பார்த்தா ராதிகா நிக்கிறத கவனிக்கிறாங்க. ராதிகா நீ எப்ப வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, இப்பதான் கோபி, ஜஸ்ட் ஒரு ஃபைவ் செகண்ட் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு எங்க கோபியும் ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு எங்க கோபி வந்து ராதிகாவை பார்த்துட்டே இருக்க, ஆமா மயு எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே எங்க பாக்கியா சொல்றாங்க, அத்தை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க ராதிகாவை திட்டுனீங்க, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் ராதிகான்னு. ராதிகா உங்க பையன் வாழ்க்கையை விட்டு விலகி போயிட்டாங்க. விலகி போனாலும் விடாம துரத்திட்டு இருக்குது உங்க பையன் தானே. இப்ப வரைக்கும் ஆஃபீஸ் போனாலும் சரி ஃபோன் பண்ணினாலும் இவர் பேசிக்கிட்டே தான் இருக்காரு. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இந்த விஷயம் எல்லாத்தையும் எனக்கு ராதிகா சொல்லி தான் தெரியும். பிரிஞ்சதுக்கு அப்புறமும் இவருக்கு எதுக்கு இவர் கூட பேச வேண்டியது? நான் ஒன்னும் இவர் கூட பேசணும் பேச வேணாம்னு சொல்றதுக்காக இந்த விஷயத்த பத்தி பேசல. ஆனா இனியா கெட்டு போனதுக்கு காரணம் எங்க ராதிகான்னு சொல்றதுக்கு இந்த வீட்டுல யாருக்குமே எந்த உரிமை இல்லை. இனியா கெட்டு போனானா அந்த வயசுல அவளோட எண்ணங்கள் அப்படி போகுது. அதுக்கு யாரால என்ன பதில் சொல்ல முடியும்? சரி, இங்க ராதிகாவை குத்த சொல்றீங்களே, ராதிகா இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு காரணம் யாரு? உங்க பையன் தானே. உங்க பையனால தானே இவங்க இந்த வீட்டுக்கு வந்தாங்க. இந்த வீட்டை விட்டு போனதுக்கும் காரணம் யாரு? அதுவும் உங்க பையனும் நீங்களும் தான். இப்படி ஒரு பொண்ணு வாழ்க்கைக்கு இடைஞ்சலாவே தான் நீங்க இருந்துட்டு இருக்கீங்களே தவிர ஒருத்தவங்க நல்லா வாழணும்னு என்னைக்குமே நீங்க நினைக்க மாட்டீங்களே அத்தை. வீட்டுல எந்த பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு பின்னாடி நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. அதை நீங்க எப்ப புரிஞ்சுக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. இனியா பிரச்சனைக்கு பின்னாடியே நீங்க தான் இருக்கீங்க. தேவையில்லாம இங்க இவரையும் உங்க பேரனையும் தூண்டி விட்டு அந்த ஆகாஷா அடிக்க வச்சிருக்கீங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான்றது எனக்கு நல்லாவே தெரியும். இதனால அமைதியா இருந்துட்டா எதுவுமே சரியாயிடாது. இங்க இனியா கெட்டு போனதுக்கு ராதிகான்னு சொல்றதுக்கு யாருக்கும் எந்த உரிமை இல்லை. எந்த வயசுல கல்யாணம் பண்ணிக்க கூடாதோ அந்த வயசுல கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னாரு. அப்படி பார்த்தா உங்க பையனை பார்த்துதான் என் பொண்ணு கெட்டு போயிருக்கா. அதுக்காக நான் கேள்வி கேட்கலாமே அப்படின்னு சொல்லி பேசவும் செய்யறாங்க. ஆனா இத ஒரு ச ஆனா இந்த மாதிரி காரணமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு பிரச்சனை பண்றதெல்லாம் என்னுடைய வேலை கிடையாது. இந்த பிரச்சனை எப்படி சரி பண்ணணும்னு தான் அடுத்து யோசிக்கணுமே தவிர நடந்ததை பத்தியே பேசி எதுவுமே ஆக போறது இல்லைன்னு எங்க பாக்கியா சொல்ல, இப்பதான் தனக்கு விஷயமே புரிஞ்ச மாதிரி ராதிகா சொல்றாங்க. இங்க பாருங்க, இந்த வீட்டுக்கு நான் பாக்கியாவை தான் பார்க்க வந்தேன். பாக்கியா ஃபேமிலி எப்படி இருக்காங்கன்னு தான் பார்க்க வந்தேனே தவிர உங்க பையனை பார்க்கறதுக்காக நான் ஒண்ணு இந்த வீட்டுக்கு வரல. உங்க பையன் தான் என் பின்னாடியே சுத்தி எனக்கு கல்யாணம் பண்ணாரு. கடைசியில அந்த ஃபேமிலிக்காகவே இப்ப என்னை கையும் விட்டுட்டாரு. இதுக்கப்புறம் நான் யாருக்காக வாழணும்னு நினைச்சிட்டு இருந்தப்பதான் என் பொண்ணு மயுக்காக வாழணுன்ற ஒரு எண்ணம் வந்தது. மயு மட்டும்தான் இனி எனக்கு எல்லாமே. ஆனா என் ஃப்ரெண்டான பாக்கியாவை இங்க பார்க்க வரக்கூடாதா என்ன? அது என் ஃப்ரெண்ட் பாக்கியா சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு போக சொல்லி அப்போ நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்க ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுலேயே காதல் வரும்போது இனியாவுக்கு இருபது வயசு தான் ஆகுது. இருபது வயசுல காதல் வரதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது. அவ காதலிச்சதும் தப்பு கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த பையனை காதலிச்சிருக்கா அப்படின்றதானே தப்பா தெரியுது. அதுவும் வேலைக்கார வீட்டு ஒரு பையனை காதலிச்சிட்டாலேன்னு உங்களுக்கு ரொம்ப ஒரு வருத்தமாவும் கவலையாவும் இருக்கு. அந்த கோவத்தை தான் இப்படி காட்டுறீங்கன்றது நல்லாவே தெரியுது. இதுவே ஒரு பணக்கார வீட்டு பையனை காதலிச்சிருந்தா சந்தோஷப்பட்டிருப்பீங்களா? அப்போ உங்க பொண்ணு உங்களை பொறுத்த வரைக்கும் காதல் பண்றதெல்லாம் பிரச்சனை இல்லை, வசதியான பையனா ஏழை வீட்டு பையனா இதுதான் உங்க பிரச்சனை இல்லை. ஆனா இப்படி யோசிக்கிறீங்களே, நல்ல பையனா நல்ல குணமுள்ள பையனான்னு யோசிச்சு பாருங்க, அப்ப தெரியும் நம்ம எதுக்காக தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு அப்ப யோசிப்பீங்க அப்படின்னு சொல்லவும் செய்யறாங்க எங்க ராதிகா. ராதிகா இப்படி சொன்னதை கேட்டு ஈஸ்வரியும் உனக்கு என்ன தெரியும்னு இப்ப இங்க வந்து இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க, அதானே ஏற்கனவே ஒருத்தனை கல்யாணம் பண்ண, ரெண்டாவதா இவனையும் கல்யாணம் பண்ண, மூணாவதா எவனை கல்யாணம் பண்ண இருக்கியோ, அதுக்காக இங்க வந்து இனியா வாழ்க்கையை கெடுக்கணும் மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதான்னு சொல்ல, போதும், இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வார்த்தை என்னை பத்தி தப்பா பேசுனீங்க அப்புறம் நான் அத்தன் கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லி எங்க ராதிகா திட்டுறாங்க. யாருக்கு யார் அத்தனை எங்க ஈஸ்வரி சொல்ல, கரெக்டு தான், எனக்கெல்லாம் அத்தையா இருக்கிற தகுதி உங்களுக்கு கிடையவே கிடையாது, கொஞ்சம் கூட கிடையாது அப்படின்னு சொல்றாங்க எங்க ராதிகா. பாத்தியாடா கோபி அப்படின்னு சொல்ல, எதுக்கு ராதிகா இப்படி பிரச்சனை பண்றேன்னு சொல்லிங்க கேக்குறாங்க. நான் ஒன்னும் பிரச்சனை பண்றதுக்காக வரலையே, வந்த என்னைய பிரச்சனைக்கு இங்க இழுக்கிறதே உங்க அம்மா தான். இப்ப வரைக்கும் உங்க அம்மா பின்னாடியே சுத்திட்டு இருங்க, கடைசியில உங்க அம்மாவே உங்களை வீட்டை விட்டு வெளியில போக சொல்ற ஒரு நாள் வரும், அதுவும் நடக்கதான் போகுதுன்னு சொல்லவும் செய்யறாங்க. நான் தான் உங்களை ஏற்கனவே வீட்டை விட்டு போக சொல்லிட்டேனே, இன்னமும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எங்க பாக்கியா கேட்க, ஓ இதுல இது வேற நடந்துட்டு இருக்கா, இங்க பாருங்க பாக்கியா, உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறது இவரும் உங்க அம்மா தானா, ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுல எந்த தப்பு இல்லை ராதிகா சொல்ல, இதை கேட்டு பாக்கியா அமைதியாவே நிக்கிறாங்க. என்ன பாக்கியா கிட்ட சொல்லி எங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பலான்னு முடிவோட தான் வந்திருக்க அப்படிதானே அப்படின்னு எங்க ஈஸ்வரி கேட்க, நான் எதுக்கு அத்தை அந்த மாதிரியெல்லாம் யோசிக்க போறேன், அந்த மாதிரியான குணம் அந்த மாதிரியான யோசனை எல்லாமே உங்களுக்கு தான் வரும், எனக்கோ இல்ல பாக்கியாவுக்கோ அந்த எண்ணம்லாம் கிடையாது. என்ன நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், எனக்கும் ஒரு மயு பொண்ணு இருக்கா, அவளும் அந்த வயசுல அதெல்லாம் தாண்டி தான் வந்தாகணும். ஸ்கூல் படிச்சிட்டு இருக்கா, ஸ்கூல் படிச்சு காலேஜ் படிக்கும் போது அந்த எண்ணங்கள் வரத்தான் செய்யும். யாருக்குமே அந்த எண்ணம் வரலன்னு யாராலையும் அடிச்சு சொல்ல முடியாது. சொல்லுங்க கோபி, உங்களுக்கு தெரியுமே அப்படின்னு சொல்ல கோபி தலையை கீழே போட்டுட்டு நிக்க, என்ன லாஜிக்கா பேசுற நினைப்பான்னு எங்க ஈஸ்வரி கேட்க, லாஜிக்கா இருந்தாலும் உண்மையை தானே பேசுறேன், உண்மையை மட்டும்தான் பேசுறேன், எல்லார்கிட்டையும் பார்த்து தானே நீங்க கத்துட்டு இருப்பீங்க, ஏன் நீங்களுமே அந்த வயசை கடந்துதான் வந்திருப்பீங்க, இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல ஈஸ்வரிக்கு அப்படியே தலைகுனிவா இருக்கு. உடனே எங்க ராதிகா சொல்றாங்க, மையுமே அந்த வயசுல காதல் பண்ணுவாதான், அதை யாராலையும் தடுக்க முடியாதுதான், ஓரளவுக்கு நம்மளால பேரண்ட்ஸா கண்ட்ரோல் பண்ண முடியும், ஆனா எனி நேரமும் அவங்க பின்னாடியே நம்ம ஃபாலோ பண்ணி என்ன பண்றாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கவும் முடியாது. அந்தந்த ஸ்டேஜ்ல அந்த இதெல்லாம் வரதான் செய்யும். அது நல்லதா இருக்க பட்சத்துல நம்ம அவங்களுக்கு உறுதுணையாவும் இருக்கலாம், அது கெட்டதா இருக்கிற பட்சத்துல அவங்களுக்கு எடுத்து சொல்ற ஒரு நல்ல பேரண்ட்ஸாவும் இருக்கலாம். அப்படிதான் அதை கடந்து போகணுமே தவிர எல்லாத்துக்கும் எடுத்த எடுப்புலயே பிரச்சனைக்கு மேல பிரச்சனை பண்ணி அவங்க வாழ்க்கை கேள்விக்குறியா ஆக்கவே கூடாதுன்னு சொல்லவும் செய்றாங்க எங்க ராதிகா. ராதிகா சொல்றதை கேட்டு ஈஸ்வரியும் கோபியும் எதுவுமே பேச முடியாம நிக்க, விடுங்க ராதிகா அப்படின்னு எங்க பாக்கியா சொல்றாங்க. எப்படிதான் பாக்கியா இவங்க கிட்ட இருந்து நீங்க இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ எனக்கு தெரியல, நல்ல வேளை நான் இப்ப கோபியை விட்டு பிரிஞ்சதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா எந்த புரிதலும் இல்லாத ஒரு மனுஷன் கூட நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியாது. ஏன்னு இப்ப எனக்கு நல்லாவே புரியுது. நீங்க பட்ட இத்தனை வருஷம் கஷ்டம் எதனாலன்றது எனக்கு இப்ப நல்லா புரியுது. அவங்க அம்மா பேச்சை கேட்கிற எந்த பையனா இருந்தாலும் வாழ்க்கையில முன்னேறவும் முடியாது. கடைசி வரைக்கும் அவங்க அம்மா பையனாவே இருந்துட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் வரும். இதெல்லாம் மத்தவங்க இங்க கோபியை பார்த்து கத்துக்கிட்டாலே போதும். இங்க பாரு ஜெலியா, நீயும் அந்த வயசை கடந்து வந்தவன் தான். ஏன் நீ காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிட்டு வந்ததும் ஒரு பொண்ணு தான். அதுவும் எங்க ஜெனியும் உனக்காக என்னெல்லாம் பண்ணான்னு உனக்கும் ஞாபகம் இருக்கு. எழிலும் அமிர்தாவுக்காக எப்படியெல்லாம் நின்று போராட்டம் பண்ணி அமிர்தாவை கல்யாணம் பண்ணாருன்றதையும் கொஞ்சம் யோசிச்சு பாரு. இங்க நீயும் இப்போ எழிலும் சந்தோஷமா இல்ல? வசதியான வீட்டு பொண்ணுங்களை பார்த்து கல்யாணம் பண்ணனால்தான் சந்தோஷமா இருக்க நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமா இல்ல. காதல், அன்பு, பாசம் இது எல்லாமே இருக்கிறனால தான் உங்க லைஃப்ல சந்தோஷன்றதும் இருக்க செய்யுது. அதை முதல்ல புரிஞ்சுக்க செலியா. நான் இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன்றதெல்லாம் அது வேற விஷயம். இனியாவும் இருபது வயசு தாண்டிட்டா. இருபது வயசை தாண்டி இதுக்கப்புறம் அவ படிக்கணும், ஒர்க் பண்ணணும், இது எல்லாமே அவளுடைய கனவா இருக்கும். அவளும் நம்பிக்கையோட தான் இருப்பா. ஆனா இதுக்கு இடையில நீங்க அவளுடைய மனசை பாதிக்கிற விதமா பேசி அப்புறம் அவளே ஏதாவது செய்யற மாதிரி பண்ணி வச்சிடாதீங்கன்னு எங்க பாக்கியா முன்னாடியும் அவங்க குடும்பத்துக்கு முன்னாடியும் எங்க ராதிகா சொல்லவும் செய்றாங்க. கோபி எல்லாம் தெரிஞ்ச நீங்களே இப்படி அப்படின்னு சொல்லி இங்க ஏளனமா பார்த்து சிரிச்சுட்டு நான் வரேன் பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. ராதிகா பின்னாடியே ஓடுற பாக்கியா கிட்ட ராதிகா சொல்றாங்க, செல்வி கிட்ட நீங்க பேசுனீங்களா இல்லையான்னு சொல்லி கேட்க இல்ல அப்படிங்கிறாங்க. அவங்க கிட்ட முதல்ல பேசுங்க, பாவம் இத்தனை வருஷமா என்னை விட அதிகமா உங்க கூடவே இருந்தது அவங்க மட்டும்தான். அவங்கள நீங்க வேலைக்காரியா பார்க்கல, உங்களுக்கு பக்கத்துல இந்த ஒரு ஃப்ரெண்டா பார்த்திருக்கீங்கன்றது நல்லாவே தெரியுது. அப்படிப்பட்ட ஒருத்தவங்களை இவ்வளவு சீக்கிரத்துல கைவிட்டுறாதீங்க. தப்பு இங்க உங்க பையன் மேலையும் தப்புன்றது உங்க பொண்ணு மேலேயும் உங்க பையன் மேலேயும் தான். உங்களுக்கு எவ்வளவு இந்த இனியா மேல கோவம் இருக்கோ அதே அளவுக்கான கோவம் உங்களுக்கு அவங்க பையன் மேல இருக்கதான் செய்யும். அதுக்காக ரெண்டு பேரும் பேசிக்கிறாம இருந்தா சரியாயிடுமா என்ன? ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசுங்க, அப்பதான் அந்த பிரச்சனைக்கான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. இதை கேட்டு பாக்கியாவும் யோசனையிலே நிக்க இங்க ராதிகாவும் வந்து மனசுடைஞ்சி அதுவும் பாக்கியாவை முன்னாடியே ஈஸ்வரியையும் கோபியும் அசிங்கப்படுத்திட்டு அங்கேருந்து கிளம்பி வெளியிலையும் போயிடுறாங்க. பாக்கிய யோசனையிலே இருக்காங்க. எல்லாம் உன்னால தாண்டா கோபி, இவளை மாதிரி ஒருத்தியை கட்டிட்டு வந்து இப்ப இனியாவ அப்படின்னு சொல்ல வரும்போது எங்க கோபி தன்னுடைய அம்மாவை பார்த்து ஒரே ஒரு முறை பயங்கரமா முறைச்சிட்டு உள்ள போக எங்க ஈஸ்வரி அதிர்ச்சியில அப்படியே நிக்கிறாங்க. இவன் எதுக்காக என்னை இப்படி பார்த்துட்டு போறான், என்னை எதுக்கு இப்படி முறைச்சிட்டு போறான்னு கேள்வி எதுவுமே புரியாம நின்னுட்டு இருக்காங்க ஈஸ்வரி.